Hemanth வந்து ஒரு இக்கட்டான நிலையில நம்ம கிட்ட வந்தார். அதுவும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே என்கிட்ட பேசுறாரு. அவரோட எல்லா ஸ்டோரிஸ் நான் கேட்குறேன். ப்ளஸ் நீங்க சொல்லுங்க சொல்லு சொல்லும் பொழுது அப்போ எல்லாமே எனக்கு தெரிய வருது. நான் வந்து கேட்குறேன் எல்லாமே. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஆக்சுவலி இந்த மரணமே வந்து இயற்கையான மரணம் கிடையாது. ஹேமந்துக்கும் இவங்களுக்கும் வந்து யாரும் வந்து அ சேரக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிரணும். அவங்க வீட்ல வந்து திருவான்மியூர்ல வந்து ஒரு வீடு வந்து கிரகப்பிரவேசம். அ இப்போ நம்ம நார்மலா ஒரு வீடு புது வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவோம்? விநாயகர் ஹோமம் வந்து பண்ணுவாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா, யாரோ ஒரு மத்த மதம் ஆளுங்கள கூப்பிட்டு வந்து ஏதோ வந்து அந்த பரிகாரம் பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணுக்கும். அவளுக்கு வந்து இந்த முடியெல்லாம் கட் பண்ணி ஏதோ ஏதோ பரிகாரம்லாம் பண்ணி அ த தலைக்கு தண்ணிலாம் ஊத்தி ஏதோ சடங்கு பண்ணியிருக்காங்க. என்னோட கண் பார்வை என்னன்னா, அவங்க ஏதோ செய்வினை தான் பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணுக்கு. அது அவங்களுக்கே தெரியல ஆக்சுவலி அந்த நேரத்துல. புரியுதா? இதுதான் உண்மையும் கூட. ஒண்ணு அவங்க வந்து பிரிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு பண்ணாங்களா? இல்ல வேற எதுக்காக பண்ணாங்க சொல்லிட்டு அது அந்த உட்கார்ந்துருக்கிற அந்த மகாசக்திக்கு தான் தெரியும். சரி ஏன் அப்படி பண்ணாங்க சொல்லிட்டு. என்ன இல்ல வேற ஏதாவது தவறா பண்ணி அது தவறா அடிச்சிருச்சா நம்மளுக்கு எதுவுமே தெரியல. சரி எதையோ தவறா நடந்திருக்கு. அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். சித்ரா இறக்கறதுக்கு முன்னாடி யாரால இந்த பிரயோகம் நடந்தோ ஃபர்ஸ்ட் அவர் தான் இறக்குறாரு. அது யாருக்குமே தெரியல. முன்னாடி நம்ம கிட்ட வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் காப்பாத்திருப்பேன். புரியுதா? இந்த மாதிரி ஒரு அபசகுனத்தை ஆக்க விட்டுருக்க மாட்டேன் நான். என் மேல எந்த ஒரு தவறும் கிடையாது. நான் முழுக்க முழுக்க அவன் மேல உண்மையான காதல் வச்சிருந்தேன் நானு. நான் இவ்ளோ பாசம் வச்சு கடைசியா என்ன குற்றவாளி ஆயிட்டாங்க, ஆக்கிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து குழந்தை பெக்காத கன்னிப்பெண். சம்திங் ராங் இருக்குது, ஏதோ தப்பா இருக்குது, அவனுக்கும் தெரியல அவளுக்கும் தெரியல, ஏதோ பெரியவங்க பண்றாங்க சொல்லி கம்முன்னு இருந்துட்டாங்க சொல்லி நான் புரிஞ்சுக்கினேன். இப்போ மெசேஜ் கூட வந்து இவ போட்டிருக்கா, I love you, I I'm sorry, I miss you சொல்லிட்டு போட்டும்போது இவன் வந்து என்ன நினச்சிக்கா, சரி எப்பவுமே நம்மளுக்கு வந்து லவ் you சொல்ற மெசேஜ், இவன் வந்து I love you, I take care you அப்படி எப்படி சொல்லிட்டு ஏதோ மெசேஜ் தான் பண்ணிருக்காங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
vj Chitra நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அவங்களுடைய மரணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகத்துல ஆழ்த்துச்சு அவங்களுடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாம மக்கள் அனைவரையுமே. இப்ப சமீபத்துல அந்த வழக்குல ஒரு தீர்ப்பு ஒண்ணு கிடைச்சிருக்கு. ஹேம்நாத் அவர்களுக்கு நிரந்தர அஹ், விடு விடுதலை அப்படின்ட்டு. அவருக்கும் இந்த கேஸுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு முழுக்க முழுக்க நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, எந்த அளவுக்கு இது உண்மை? என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணீங்க நீங்க அதுக்கு?
சி ஆக்சுவலி வந்து ஹேம்நாத் வந்து ஒரு இக்கட்டான நிலையில நம்ம கிட்ட வந்தார். சரியா? அப்ப வரும் பொழுது நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், பத்ரகாளி வந்து நியாய தர்மத்தோட நிக்கிறவ, தர்ம தேவதை. அதனால தான் எப்பவுமே நான் சொல்வேன், தர்மத்தில் இருக்கிறவங்க, உண்மையிலேயே பிரச்சனை இருக்கிறவங்க, உண்மையிலேயே உங்களை யாராவது தொந்தரவு பண்றாங்க, உண்மையிலேயே நீங்க கஷ்டப்படுறவங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிபயங்கரமான ரிசல்ட்டை அம்மா கொடுத்துருவா. அதாவது அடிப்பட்ட காயத்துக்கு நம்ம எப்படி வந்து மருந்து வந்து போடுவோமோ, அந்த மாதிரி இந்த அம்மாவோட அந்த பரிகார பூஜைகள் கரெக்ட்டா இருக்கும். அப்போ ஏம ஹேம்நாத் வந்து ஒரு நாள் வந்து என்கிட்ட அவர் வந்து அதுவும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோனே என்கிட்ட பேசுறாரு. பேசும்பொழுது
எ- எந்த பீரியட் இருக்கும், எந்த டைம்ல இருக்கும்?
ஆ ஒரு ஒரு one and half முன்னாடி இருக்கும்னு நெனைக்கிறேன்.
One and half years முன்னாடி. ம்.
சரியா? என்ன அப்ப என்கிட்ட பேசுறாரு. பேசும்பொழுது அதான் அவரு அவர் வெளிய போயிட்டு வ உள்ள உள்ளருந்து வெளிய வந்தவுடனே என்கிட்ட பேசிட்டாரு. அப்ப நான் வந்து கொஞ்ச நாள் வந்து நான் எடுத்தோனே அந்த இத நானு ஹேண்டில் பண்ணேன். ஏன்னா நான் கொஞ்சம் பிஸியா இருந்ததால, அப்ப வந்து நான் வந்து அந்த அந்த பூஜை ஃபுல்லா எனக்கு புக்கிங் ஆயிருந்தது. அப்ப நான் ஆக்சுவலி வந்து நான் அப்ப அவர்கிட்ட சொன்னேன். சரி நான் வெயிட் பண்ணுங்க. நானும் மறந்துட்டேன், அவரும் மறந்துட்டாரு. அப்புறம் திருப்பி செகண்ட் டைம் வந்து ஆ எனக்கு வந்து லைன்ல வர்றாரு. நீங்க எனக்கு பண்ணி குடுங்கம்மா. அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லிட்டு அவரோட எல்லா ஸ்டோரீஸும் நான் கேட்கிறேன். சரி நீங்க சொல்லுங்க. சொல்லிட்டு சொல்லும் பொழுது அப்ப எல்லாமே எனக்கு தெரிய வருது. ரெண்டாவது எனக்கு ஹேமந்த்த முன்னாடியே தெரியும். ஸோ நான் ஹோட்டல்ல இருந்தப்போ எனக்கு தெரியும். ஏன்னா வந்து ஆம் ஆ நான் வந்து கேட்டரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சதால நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் ஒர்க் பண்ணல. ஸோ அப்போதுலேருந்து நான் ஒர்க் பண்ற டைம்லேருந்து எனக்கு தெரியும். பட் ஆனா நாட் ம் எப்படி சொல்றது? ரொம்ப அதுக்கப்புறம் நான் ஹோட்டல்லேருந்து வந்து இப்போ நம்ம சும்மா சாமிக்கிட்ட வந்து ரொம்ப அதுக்கப்புறம் கனெக்ஷனே இல்ல. அவங்கவங்க ஃபீல்டு அப்படியே மாறிடுச்சுல்ல.
புரியுது.
ஸோ அதனால நமக்கு எந்த கனெக்ஷனும் இல்ல. அப்ப நான் கேட்கிறேன், "நீ நல்லா தான இருந்த, ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு?" சொல்லிட்டு. ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் அவன் பண்ணுவான். அது எனக்கு நல்லாவே தெரியும். சரி நம்ம வந்து யாரையுமே வந்து மேலோட்டமா வந்து பாத்துற முடியாது. கரெக்ட் தானே? ஸோ எல்லாரோட பேக்கிரவுண்ட் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரியும். நம்ம வந்து ஹோட்டல்ல இருந்ததால எல்லாரோட கான்டாக்ட் எனக்கு இருக்கு. இன்னமும் இருக்கு. ஸோ அதனால இவன் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கான். ஏன்னா ஒரு வாட்டி நடுவுல வந்து எனக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி கூட நான் வந்து கூப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்தான் அவன் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அப்போ நான் காசிமேட்ல இருக்க சொல்ல. ஸோ அந்த மாதிரி நிறைய ஹெல்ப் ஹெல்ப் பண்ற டெண்டன்சி இருக்கு. ஸோ ஆனா இது எப்படி நடந்தது சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. அப்போ யாரா இருந்தாலும் ஒரு ஒரு ஷாக் இருக்கும்ல. ஒரு இவ்வளோ பெரிய கேஸ், இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தபோது ஏன்னா அவ அவளுக்கு நானும் ஃபேன், சித்ராக்கு நானும் ஃபேன். அப்ப இவ்வளோ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்போது யாரா இருந்தாலும் ஒரு ஜர்க் இருக்கும்ல. சரி என்னமோ நான் அந்த அம்மாகிட்ட கேட்டேன். அம்மா இந்த மாதிரி வந்து எனக்கும் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு ஒரு பிரச்சனைன்னு வந்து சொல்றாம்மா, நீ என்னம்மா சொல்ற? அப்ப அம்மா சொல்றா, நீ தைரியமா பண்ணு சொல்லிட்டு. ஏன்னா எது இருந்தாலும் அம்மாவோட உத்தரவு இல்லாம நான் பண்ண மாட்டேன். சரியா? அப்ப பண்ணும் பொழுது அப்ப வந்து நான் வந்து கேட்குறேன் எல்லாமே. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஆக்சுவலி இந்த மரணமே வந்து இயற்கையான மரணம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அகால மரணம். அந்த அகால மரணம் எப்படி நடக்குதுன்னா, செய்வினையால நடக்குது. சரியா? ஸோ அதாவது ஹேமந்துக்கும் இவங்களுக்கும் வந்து யாரும் வந்து அ சேரக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிரணும். ரெண்டாவது அந்த பொண்ணு வந்து ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து கஷ்டப்பட்டு ஆ வேலை நிமித்தின் காரணமா எவ்வளவோ அ போராடி இந்த நிலைமைக்கு அந்த பொண்ணு வந்து வரா. ஸோ வரும்பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து அவளுக்கு வந்து நார்மலாவே ஆகுது. அப்படி ஆகும் பொழுது இந்த செய்வினை வந்து அவங்களுக்கு வந்து பாதிக்க பாதிக் ஆ பாதிப்புக்குள்ளாகுது. ஏன் இவ்வளோ தெளிவா சொல்றேன்னா, அவங்க வீட்ல வந்து திருவான்மியூர்ல வந்து ஒரு வீடு வந்து கிரகப்பிரவேசம். அ இப்போ நம்ம நார்மலா ஒரு வீடு புது வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவோம்? விநாயகர் ஹோமம் பண்ணி பண்ணுவாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா, யாரோ ஒரு மத்த மதம் ஆளுங்கள கூப்பிட்டு வந்து ஏதோ வந்து அந்த பரிகாரம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கும், அந்த வீட்ல. அப்போ ஹேம் ஆமா.
வேற்று மதத்த ஆள கூட்டிட்டு வந்து.
அப்ப ஹேம்நாத் என்ன சொல்றான்னா, இது வந்து நம்ம வந்து நம்மளோட இதுல தான் பண்ணணும்.
ம்.
நம்ம விநாயகர் ஹோமம் பண்ணுங்க. இல்லன்னா நான் அந்த பூஜைக்கு வரமாட்டேன்னு சொல்லி இவன் போகல ஆக்சுவலி. இவன் போகாததால, அவளுக்கு வந்து இந்த முடியெல்லாம் கட் பண்ணி, ஏதோ ஏதோ பரிகாரம்லாம் பண்ணி, அ த தலைக்கு தண்ணிலாம் ஊத்தி ஏதோ சடங்கு பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு, அப்ப அத பெருசா யாரும் எடுத்துக்கல. <tsk> சரி ஏதோ பரிகாரம், ஏதோ பூஜை, அவங்கவங்க நம்பிக்கையில நம்ம ஏன் வந்து போகணும்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. புரியுதா உனக்கு? பட் ஆனா வந்து என்னோட கண் பார்வையில என்ன பண்ணா, அவங்க ஏதோ செய்வினை தான் பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணுக்கு. அது அவங்களுக்கே தெரியல ஆக்சுவலி. அந்த நேரத்துல. புரியுதா? இதுதான் உண்மையும் கூட. ஒண்ணு அவங்க வந்து பிரிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு பண்ணாங்களா? இல்ல வேற எதுக்காக பண்ணாங்க சொல்லிட்டு அது அந்த உட்கார்ந்திருக்கிற அந்த மகாசக்திக்கு தான் தெரியும். சரி ஏன் அப்படி பண்ணாங்க சொல்லிட்டு. என்ன இல்ல வேற ஏதாவது தவறா பண்ணி அது தவறா அடிச்சிருச்சா நம்மளுக்கு எதுவுமே தெரியல. சரி எதையோ தவறா நடந்திருக்கு. அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். அப்படி இருக்கும் பொழுது இவனுக்கு ரொம்ப தெய்வ பக்தி. யாரு? ஹேம்நாத்துக்கு ரொம்ப கோயில் போவான், ரொம்ப தெய்வ பக்தி. ரெண்டாவது ஹேம்நாத்தோட குலதெய்வம் வந்து பச்சையம்மன். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம், ரொம்ப துடிப்பான தெய்வம். இருக்கிற தெய்வங்களோட பச்சையம்மனுக்கு சக்தி அதிகம். எல்லாமே சக்தி தான். ஆனா பச்சையம்மனுக்கு வந்து என்ன ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பலம்னா, எல்லா தேவிகளும் தனித்தனியா நிப்பாங்க. ஆனா காளியும் பச்சையம்மனும் மட்டும் இல்ல, ஒரு சேர நிப்பாங்க. அது எப்படின்னா, இப்ப பத்ரகாளி எப்படி நிக்கிறா? அம்மா வந்து சிவன் மேல நிக்கிறாள். பச்சையம்மன் எப்படி இருப்பா- எப்படி இருப்பாங்கன்னா, அந்த அம்மா முழங்கால் இட்டு சப்பலாங், அதாவது சப்பலாங்காலும் இல்லாம காலை அ, அப்படி இல்லாம இப்படி நம்ம சாய்ச்சி உட்காருவோம் தெரியுமா? இந்த மாதிரி உட்கார்ந்து சிவலிங்கத்தை பூஜிக்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறா, உட்கார்ந்து இருப்பா. அந்த அம்பிகைக்கு ஏழு பூதங்கள் காவல். அதே மாதிரி ஏழு முனிவர்கள் காவல். முனி முனிகள் சொல்லுவாங்கல்ல, முனீஸ்வரர்கள், ஏழு முனீஸ்வரர்கள் காவல். நீங்க பச்சையம்மன் கோயில் எங்க நீங்க பார்த்தாலும் அம்பிகை அப்படித்தான் உட்கார்ந்து இருப்பா. ஆஹ் வெளியே பார்த்தீங்கன்னா பெரிய உருவம் பெற்ற ஏழு முனிகள் காவலாகும், ஏழு பூதங்களும் அம்மா காவல். சரியா? அப்படி இருக்கும்போது ஏன் இதை வந்து இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, ஹேம்நாத்தோட குலதெய்வம் வந்து பச்சையம்மன். புரியுதா உங்களுக்கு? அப்ப குலதெய்வம் பச்சையம்மன், இந்த பச்சையம்மன் என்ன ஒரு பலம்னா, குலதெய்வம் வழிபாடு ஸ்ட்ராங்கா இருக்கும்போது எந்த ஒரு செய்வனையும், எந்த ஒரு ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு, எப்பேற்பட்ட மாய மந்திரமும் பலிக்காது. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியமும் கூட. அப்படி இருக்கும் பொழுது சித்ரா இறக்கறதுக்கு முன்னாடி யாரால இந்த பிரயோகம் நடந்தோ ஃபர்ஸ்ட் அவர் தான் இறக்குறாரு. அது யாருக்குமே தெரியல. புரியுதா உங்களுக்கு?
புரியல.
இப்போ நீங்க வந்து உங்க வீட்டுல உங்க பொண்ணுக்கு ஒரு பரிகாரம், ஒரு சாங்கியம் பண்றீங்க. அது என்ன சாங்கியமோ என்னமோ அந்த அம்மாவுக்கு தான் தெரியும். புரியுதா உங்களுக்கு? அந்த பரிகாரம் பண்ணும்போது இப்ப
ஓ! சித்ராவோட அம்மா, அப்பா அன்னைக்கு அவங்க வீட்ல பண்ண அந்த சாங்கியத்தினால சொல்றீங்க.
அந்த சாங்கியம் பண்ணிருக்காங்கல்ல, அவரு தான் ஃபர்ஸ்ட் இறக்குறாரு.
ஒரு சித்ரா இறக்கறதுக்கு முன்னாடி அவர் தான் இறக்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் சித்ராவே இறக்குறா. அப்படியே என்ன அர்த்தம்? ஏதோ பிரயோகம் தப்பா நடந்திருக்கு. அதுதான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். இந்த மாந்திரீகத்துல வரைக் பொறுத்த வரைக்கும் நம்ம சரியான பிரயோகம் நம்ம பண்ணலைன்னா நம்மளுக்கு உயிர் கேரண்டி கிடையாது. திருப்பி நம்மள அடிச்சிடும். புரியுதா? அதனால தான் என்னவோ அவரும் போயிட்டாரு, இந்த பொண்ணும் போயிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும்பொழுது மேபி இவங்க முன்னாடி நம்ம கிட்ட வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் காப்பாத்திருப்பேன். புரியுதா? இந்த மாதிரி ஒரு அபசகுனத்தை ஆக்க விட்டுருக்க மாட்டேன் நான். ஸோ இது இது வந்து அவளோட விதியா அவளோட நேரமா சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அப்போ வந்து இவங்கிட்ட என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டான்.
ஆனா அவங்களுக்கு தெரியாதுல்ல இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு.
ஆமா ஆமா கண்டிப்பா. இப்போ கண்டிப்பா கண்டிப்பா.
ஒருவேளை தெரிஞ்சு வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு சித்ரா இருந்திருப்பாங்க.
ஏன்னா யாருமே வந்து அந்த நிலையில இல்லம்மா. அவன் நல்லா டாப்ல இருந்தா, நிறைய ஷூட்டிங் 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 பிஸியா இருந்த ஒரு ஆர்டிஸ்ட். சரியா? ஸோ அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. சரியா? ஏதோ ஒண்ணு ஒரு பூஜை நடக்குதுன்னு சொல்லிட்டு கூட அவங்க வந்து கம்முன்னு இருக்கலாம். பட் ஆனா இப்போ அவன் வந்து எல்லாமே ஒண்ணு ஒண்ணா ரீகலெக்ட். இப்போ நம்ம வந்து கேட்கறது என்னன்னா, எப்பவுமே நம்ம வந்து யார் நம்ம கிட்ட வந்தாலும் ஃபர்ஸ்ட் கேள்வி என்னதை கேட்கணும், இதுக்கு முன்னாடி நீங்க எங்க எங்கேயாச்சும் போயிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி யாராவது உங்களுக்கு ஏதாவது பொருளை வீட்டுல வந்து கொடுத்து வச்சுக்க சொன்னாங்களா? இல்ல வீட்டுல புதைக்க சொன்னாங்களா? நீங்க எதெல்லாம் என்கிட்ட தெளிவா சொல்லணும். ஸோ ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் தப்பா நடந்தா கூட அது பண்றவங்களுக்கு அடிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது யார் நம்ம கிட்ட வராங்களோ, ஸோ அதெல்லாம் நான் கிளியர் பண்ணிடுவேன். கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் தான் பத்திரகாளியோட பிரயோகத்துக்குள்ள கொண்டு போவேன். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் வரும். அதே மாதிரி இவங்க கிட்ட கேட்கறேன், இல்லைன்னா கூட அவன் சொல்லியிருக்க மாட்டான். ஆக்சுவலி இதான் உண்மையும் கூட. அப் ஆமா, புரியுதா உனக்கு?
இப்போ உங்களை தேடி வரும்போது நீங்க இதெல்லாம் கேட்டிருக்கீங்க.
நான் வந்து இவங்ககிட்ட கேட்கிறேன், ஏன்னா வந்து எனக்கு தெளிவா சொல்லு, இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயாவது போய் ஏதாவது பரிகாரங்கள், ஹோமங்களோ இல்ல சாங்கியங்களோ இல்ல யாராவது பாத்தீங்கன்னா, அப்பதான் இவன் சொன்னான், இல்ல இல்ல இந்த மாதிரி ஆச்சு. ஆனா வந்து இவ சொன்னா இவன் வந்து நம்மளுக்கு அந்த பரிகாரம் பண்ணார்ல அன்னைக்கு வீட்டுல இருக்க சொல்ல அவரும் இறந்துட்டாரு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணி சொன்னா இவரு இவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. இது வந்து ஏமன் ஏமனார் சொல்லி அது ரொம்ப பெரிய விஷயமா ஏத்துக்கல. ஏத்துக்கல, சரி சாதாரண ஒரு இதான சொல்லி ஏத்துட்டாங்க. அப்பதான் அதான் ஒன் வீக் தான் இவன் இறந்து போயிருக்கா. இது வந்து அப்ப வந்து இவனுக்கு அது பெரிய விஷயமா தெரியல. பட் எப்ப நம்ம கிட்ட நம்ம மாந்திரீகத்துல சொல்லி இதெல்லாம் நம்ம கேட்போம்ல, அது கேட்கும் போது தான் இவனே நம்ம கிட்ட சொன்னான். அப்ப நான் சொன்னேன், சரி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏதோ தவறு நடந்திருக்குது, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்ப நான் உனக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா ஒரு ஊர் போயிடுச்சு இல்ல, இப்போ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வேற ஏதாவது பிரச்சனை நம்ம இது பண்ணலாம். ஸோ உயிர் போன பிறகு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு கேட்கறேன் நான். அப்ப சொல்றேன், இவன் வந்து என் மேல எந்த ஒரு தவறும் கிடையாது, நான் முழுக்க முழுக்க அவன் மேல உண்மையான காதல் வச்சிருந்தேன் நான். ஏன்னா வந்து நிச்சயதார்த்தத்துல கூட என்னோட கை காசு தான் போட்டு நான் எல்லாமே பண்ணியிருக்கேன். நான் ஒரு ரூபா கூட தட்சணை ஐ மீன் ஒரு ரூபா கூட வரதட்சணை எதுவுமே வாங்கல. அந்த மாதிரி பியூர் லவ், நாங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி நல்லா தான் இருந்தோம். இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் இவ்வளோ பாசம் வச்சு கடைசியா என்ன குற்றவாளி ஆயிட்டாங்க ஆக்கிட்டாங்க. இந்த இதை வந்து நான் வந்து உடச்சிட்டு வெளியே வரணும்னு சொல்லும்போது நான் சொன்னேன், சரி பரவாயில்ல, நியாய தர்மத்தோடு நீ நிற்கிறேன்னா அந்த அம்பிகையோட சக்தி அவளோட பிரயோகம் உன் பக்கத்துணையா நிற்கும், நீ நம்பி என்கிட்ட வந்து சொல்லிட்டு நான் வந்து பூஜையை ஆரம்பிக்கிறேன். பூஜை ஆரம்பிக்கும் பொழுது பல அதிசயங்கள் அவனுக்கே நடந்திருக்கு. அவனே சொல்லுவான், பல அதிசயங்கள், நிறைய விஷயங்கள். அதாவது எங்க போய் நின்றாலும் அவனுக்கு வழி விட்டுடுச்சு அப்படியே.
அவன் எங்கெங்க போய் நின்றானோ, எங்கெங்க வந்து அவன் போய் நிக்கிறானோ, அங்கெல்லாம் வழிவிட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த அம்மாவோட பிரயோகம். அது மட்டும் இல்லாம அப்ப சித்ராவோட நில் அந்த ஆத்ம சரீரத்தை நம்ம பார்ப்போம். அது எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபெக்டா இருக்கு சொல்லிட்டு. இப்போ இவன் இவனுக்கு வந்து அத அந்த பெண் வந்து ஆதரவா இல்லை, இல்ல இவனால அந்த பெண் வந்து நிஜமாலே இ- இருந்ததுன்னா இந்த அம்பிகை துணை போக மாட்டான். அவனை தூக்கி அடிச்சுட்டு இருக்கோம், இல்ல ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், ஏதாவது தூக்கி தூக்கி வாரி போட்டிருக்கோம். பட் ஆனா இந்த பரிபூர்ணமான இந்த ஆத்ம சரீரம் முழுக்க முழுக்க அந்த அவனோட நின்றுடுச்சு, அவனுக்கு துணையாவே நின்றுடுச்சு. ஏன்னு கேளுங்களேன், இன்னொன்னு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு வந்து குழந்தை பெக்காத கன்னிப்பெண். ஸோ இதுல வந்து நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப விஷயம் இருக்கு. அதாவது எப்பவுமே வந்து கன்னி பெண்ணுங்களுக்கு தான் நம்ம வந்து வழிபாடு முறையில ரொம்ப பவர். அதனால தான் நம்ம வந்து நவராத்திரியில அப்போ கன்னிகா ப பரமேஸ்வரன் நினைச்சு கன்னி பெண்களை வந்து நம்ம வந்து வழிபாடு பண்றோம். அதனால தான் நம்ம ஊர்லயே வந்து கன்னிகா பரமேஸ்வரி கோயில்களுக்கு ரொம்ப சக்தி அதிகம். அதாவது கன்னிகா கன்னியா இருக்க தேவிகள், புரியுதா உங்களுக்கு? இப்ப அ, கன்னிகா பரமேஸ்வரி இவங்கெல்லாம் கன்னி கன்னியா இருக்கிற அம்பிகைகள். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து நான் பார்த்தேன். நான் பாப்பா அந்த பொண்ணோட ஆத்மாவும் அவனுக்கு வந்து சாதகமா தான் இருக்கு, அவனுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கு. அதனால தான் நம்ம பண்ண அந்த பிரயோகத்துல அவனுக்கு நல்ல சக்சஸ். இது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இந்த உலகத்துல வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம தவறா நடந்துட்டு போகும் பொழுது, எவ்வளோ விஷயங்கள் வந்து இல்லைன்னு சொல்லும் பொழுது, ஒரு நம்பிக்கை, ஒரு தெய்வத்து மேல நம்பிக்கை வச்சு அந்த பூஜையோட சக்தி எந்த அளவுக்கு இன்னைக்கு உச்சக்கட்ட நிலை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது கோடி கோடி இந்த அம்மாக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன் நான். சரியா? அது எனக்கு மகிழ்ச்சி, அவ்வளோ மகிழ்ச்சி. அவன் ஃபர்ஸ்ட் இது எனக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னான், நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம், ரொம்ப நன்றி சொல்லிட்டு. அது ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது வந்து இன்னொன்று என்னன்னா, இப்போ அம்மா அம்மா பொறுத்த வரைக்கும் எந்த பரிகாரம் நான் பண்ணாலும், எந்த வேண்டுதல் வந்து யார் வச்சாலும் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா உடனே வந்து அந்த அம்மாவுக்கு வந்து படையலிட்டு முடிக்கணும். ஸோ இப்போ வர உ- ஆனா இன்னும் ஒன் வீக்ல வந்து அவன் கொஞ்சம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறார். இப்போ இன்னும் ஒன் வீக்ல வந்து அம்மாவுக்கு படையலிட்டு முடிக்கிறேன் சொல்லிட்டு சொல்லியிருக்கான். ஸோ அது இன்னும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அது. ஏன்னா இன்னைக்கு ஒரு இக்கட்டான, அதாவது உலகமே வந்து அவனை தவறா போட் போர்ட்ரேட் பண்ணுச்சு. யோசிச்சு பாருங்களேன், யாரு ஊர் பேருனே தெரியல, என்ன கதை என்ன இதுன்னு கூட தெரியாம எவ்வளோ பேர் பேசுனாங்க, தப்பு தப்பா பேசுனாங்க, என்னென்னவோ பேசுனாங்க. அதெல்லாம் கேட்கிறப்போ பாக்குறப்போ நம்மளுக்கு எவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக்குது. அதாவது ஒரு விஷயம் தெரியாம நம்ம எப்படி பேச முடியும்? கரெக்ட் தானே? இன்னைக்கு அதாவது அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொன்ன மாதிரி அன்னைக்கு எல்லாருமே நம்மள சேர்த்து தூட்டணும். ஆனா தெய்வம் இன்னைக்கு பக்கத்தோட நின்று இன்னைக்கு வந்து ஒரு வெற்றி அவனுக்கு கொடுத்துருச்சு. கரெக்ட் தானே? அப்போ நம்ம எ- அதுதான் சொல்றது. இப்ப தர்மம் இல்லாத நிலையில இருக்கும் பொழுது நம்ம எல்லாமே வந்து கஷ்டத்தை தான் நம்ம அனுபவிக்கணும். தர்மத்தோடு நிற்கும் பொழுது எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாங்களும் மலை மாதிரி கஷ்டங்கள் வந்தாலும் பனி மோ பனி போல விலகிடும். அந்த ரிசல்ட் தான் இப்போ ஹேம்நாத்துக்கு இந்த முழுக்க முழுக்க எனக்கு சந்தோஷம். ஆனா நான் தான் சொல்ல மாட்டேன். அந்த ஆணவமும் அந்த பெருமும் ஒரு காலமும் எனக்கு வேணாம்.
உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு.
இல்லவே இல்லைன்னு நான் சொல்றேன். எல்லாமே அந்த அம்பிகைக்கு தான். ஏன்னு கேளுங்களேன், நம்பிக்கை வச்சது அவன், நான் கிடையாது. இல்ல அனுகிரகிச்சது அவ, இல்ல நான் எதுவுமே கிடையாது. நான் சாதாரண ஒரு கருவி. நான் அவனுக்காக அந்த பிரயோகத்தை பண்ணி அந்த பூஜையை மட்டும் தான் நான் பண்ணேன்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ அது முழுக்க முழுக்க அந்த அம்மாவுக்கு தான் சாரும். என்ன சொல்றீங்க? தெய்வத்தோட அனுகிரகம் இல்லன்னா, ஒரு அணு கூட அசையாதுன்னு இந்த மக்களுக்கு தெரிய மாட்டேது. இந்த உலகத்துக்கு புரிய மாட்டேது. அப்படிலாம் புரிஞ்சுச்சுன்னா, இன்னைக்கு வந்து தர்மம் தலை ஓங்கி நிக்கும். இன்னைக்கு உலகத்துல இவ்ளோ சர்வநாசம் எதுவுமே நடக்காது. இன்னைக்கு உலகத்துல எவ்வளோ விஷயங்களை நம்ம கொல்ல கொ கொல்ல வார்ற மாதிரி வாரி நிக்குது. இதெல்லாம் தடுக்கணும்னா கண்டிப்பா ஆன்மீக நெறியிலும், தர்மத்தின் நெறியிலும், பக்தி நெறியிலும் இருக்கும் பொழுது எல்லாமே நல்லா இருப்பாங்க. சகல சௌபாகியம். அதுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த ஹேம்நாத்தோட இது ரிசல்ட்.
ஓகே. இப்போ உங்கள தேடி வரும்போது ஹேம்நாத் அவர்கள் ரொம்ப கஷ்டத்தோட தான் வந்திருப்பாரு. அந்த நேரத்துல இதுல மாந்திரீகம் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஆமா. சீ எப்பவுமே நான் யார் வந்தாலும் ஃபர்ஸ்ட்டு அவங்களோட ஹிஸ்டரி கேட்பேன். இத்தனை நாள் முன்னாடி என்ன நடந்தது? இல்ல வேற எங்கேயா போனீங்களா? அதுலயும் நமக்கு தெரிஞ்சிரும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா, ஒரு மாந்திரீகத்து உள்ள போணும்னா, முதல் அவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? இல்ல வேற ஏதாவது கட்டுகள் போட்டிருக்காங்களா? நம்ம அதெல்லாம் சரி பண்ணணும். அந்த கட்டெல்லாம் உடைச்சிட்ட பிறகு தான் பத்திரகாளியே உள்ள வருவா. ஒரு இட எப்படி சொல்றதுன்னா, ஒரு ரூம்ல நம்ம இருக்கோம்னு வச்சுக்கங்களேன். ஒரு ரூம்ல ஒரு துர்நாற்றம் வீசும் பொழுது நம்ம சென்ட் அடிப்போமா? கிடையாது. அந்த துர்நாற்றம் எதனால வருதோ அத கிளியர் பண்ணிட்டு, அத சுத்தம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தான் ரெஃப்ரெஷ் பண்ணுவோம். அந்த மாரி தான் மாந்திரீகமும். சோ இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. புரிய மாந்திரீகம் என்பது யாரா இருந்தாலும் அந்த கட்டுக்குள்ள வரணும், அந்த பரிகாரத்துக்குள்ள வரணும், அந்த தெய்வ கிட்ட வந்தாதான் அனுகிரகம் ஆக முடியும். அது உலகத்துல எந்த மூலை இருந்தாலும் சரி, அவங்க வந்தாலும் வரலனாலும் அந்த பிரயோகத்துக்குள்ள, அந்த விரதத்துக்குள்ள, அந்த பக்திக்குள்ள வந்தால் மட்டும் தான் அம்பிகை பரிபூரணமா அவங்கள சக்சஸ் கொண்டு வருவா. அதனால தான் நான் இவ்வளோ ஆணித்தரமா சொல்றேன் நான். ஸோ பக்தி அவந்து, செயல் அம்மாது.
புரியுது.
நான் ஒரு கருவி தான், அவ்வளோதான்.
இல்ல, இல்ல நான் அது கொஞ்சம் டீட்டெயில்டா கேட்கிறேன்.
<laughs>
ஏன்னா இப்ப நீங்க அவர்ட்ட கேட்டிருக்கீங்கல்ல, எங்கேயாச்சும் வெளிய போனீங்கன்னா, அப்ப அவர் என்ன சொன்னாரு?
ம். ம்.
என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஏதாவது சொன்னாரா?
இதுதான் என்கிட்ட சொன்னான். ஸோ நான் வந்து லாஸ்ட்டா இது கேட்டப்போ இந்த விஷயத்த தான் என்கிட்ட சொன்னான். இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நடந்தது. அவங்க வீட்ல வந்து ஆ வேற்று மத ஆளுங்க வந்து ஆமா.
வீடு புது வீடு போகும்போது.
இந்த திருவான்மியூர்ல வந்து இந்த மாதிரி நடந்தது. அப்ப நான் போகல. எனக்கு வந்து எனக்கு வந்து அது ஒத்துழைக்கல. எனக்கு வந்து விநாயகர் ஹோமம் தானே பண்ணணும் புது வீட்டுக்கு. இது என்ன நீங்க இந்த மாதிரி பண்றீங்க சொல்ட்டு எனக்கு ஒத்துழைக்கல. பட் ஆனா இவ சாவறதுக்கு முன்னாடி, இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வருவ அந்த அந்த ஸ்டோரி அவனுக்கு சொன்ன பிறகு அப்ப நான் புரிஞ்சுக்கினேன். ஏதோ சம்திங் ராங் இருக்குது. ஏதோ தப்பா இருக்குது. அவனுக்கும் தெரியல, அவளுக்கும் தெரியல. ஏதோ பெரியவங்க பண்றாங்கன்னு சொல்லி கம்முனு இருந்துட்டாங்கன்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கினேன். அதுக்கப்புறமா நம்மளோட பிரச்சனத்துல நம்மளோட பரிகார ஹோமத்துல பார்க்கும் பொழுது, அங்க பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுட்டேன். ஸோ அதனால தான் அந்த பொண்ணு வந்து மரணிச்சிருக்கா. ஸோ இது முழுக்க முழுக்க செய்வினையோட இதுதான். அது அடிச்சிருச்சு அவ்வளோதான். புரியுதா? அதனால தான் சொல்றேன் எப்பவுமே எப்பேர்ப்பட்ட சி இன்னைக்கெல்லாம் வந்து நீங்க அந்த காலத்து நடிகைகள பாருங்களேன். ரொம்ப பக்தியா இருப்பாங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா? அந்த காலத்து எல்லா நடிகைகளும் சரி, நடிகர்களும் சரி, எல்லாம் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயினே இருப்பாங்க. ஏதாவது ஒரு கோயில வந்து இன்னைய வரைக்கும் அவங்க வந்துல அந்த பாதத்த புடிச்சிருப்பாங்க. புரியுதா? ஏன்னா அந்த பக்தி நிலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும். நம்மள வந்து ஒரு ஒரு வளர்ச்சி இருக்கிற இடத்துல பல இன்னல்கள் கண்ணுக்கு தெரியாம நடக்கும். அது நம்மளுக்கு தெரிய மாட்டேது. புரியுதா? ஏன்னா உயிர் வந்து ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட். கண்ண மூடி ஒரு கணம் உயிர் போயிடும். புரியுதா உங்களுக்கு? ஆனா அந்த அகால மரணத்த தடுக்கிற சக்தி இந்த பராசக்திக்கு மட்டும் தான் உண்டு. அப்ப மகாசக்திய நம்ம தொடும் பொழுது, நம்பளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பா வேணும். அப்ப அந்த பாதுகாப்பு கவசம் நம்மளுக்கு இருக்கும் பொழுது, எந்த ஒரு துஷ்ட சக்தியும் நம்ம கிட்ட வர்றதுக்கு யோசிக்கும். அம்மா எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவா. புரியுதா? பட் ஆனா இன்னைக்கு இருக்க நிலையில அது இல்லாததால தான் நிறைய சூசைட். நம்ம ஏன் வந்து இவ நம்ம வந்து சித்ரா மட்டும் பார்க்குறோமே, ஏன் சில்க் சுமிதா எடுத்துங்க, எவ்வளோ பெரிய நடிகை அவங்க, அவங்க சூசைட். ஷோப் ஷோபா எடுத்துங்க, எவ்வளோ பல பழம்பெரும் நடிகை, அவங்களும் சூசைட். அந்த ஃபடாபட் அ விஜயலட்சுமி அவங்களும் பாருங்க ஆ சூசைட். அந்த மாதிரி எவ்வளோ ஒரு இப்போ கூட இப்போ சமீபத்தில குணால் சூசைட் பண்ணி செத்துட்டாரு. அப்புறம் வந்து சிம்ரனோட தங்கச்சி பாருங்க மோனல், அவங்க கூட சூசைட் பண்ணி செத்து போயிட்டாங்க. ஸோ கண்டிப்பா வந்து ஏதோ ஒண்ணு சீ யாருமே வந்து அவங்க சாவணும்னு பண்ணிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ஒரு விஷயம் ஏதோ வந்து அந்த கட்டுக்குள்ள வரும்போது அது தப்பாயிடுச்சுன்னா கண்டிப்பா அது மரணத்த குடுத்துரும். புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
சில
ஆனா இப்ப மாந்திரீகம் இருக்கு, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அ அப்படின்னு பார்க்கும்போது, அந்த இடத்துல அ நம்ம நிறைய டிவிலலாம் காட்டுவாங்கல்ல, மாந்திரீகம் பண்ணிட்டா ரத்தம் கக்கி செத்துருவாங்க, இப்படி உடல்நிலை சரியில்லாம அவங்க இறந்துருவாங்க அப்படின்ட்டு.
ம். ம். ஆ. ஆமா. அதுதான் உண்ம.
ஆனா அது எப்படி தற்கொலையா மாறுது?
ஆமா. எல்லாம் பண்ணுவாங்க. எத்தனையோ இப்போ நீங்க சொன்ன மாரி எத்தனையோ டிவில பார்த்தீங்கன்னா, அந்த மாந்திரீக பிரயோகம் பண்ணிட்டு அவங்களே போயிட்டு கிணத்துல விழுந்து செத்து போயிடுவாங்க. அப்படியே போயிட்டு தூக்கு மாட்டி செத்து போயிடுவாங்க. அப்படியே கொளுத்தின்னு செத்து போயிடுவாங்க. ஆனா மரணத்த மட்டும் தான் அவங்க அந்த டைம்ல வந்து சுவாசிக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ அது எப்படி வேணா அவங்க கைக்கு என்ன கிடைக்குதோ அவங்க வந்து பண்ணிடுவாங்க. புரியுதா உனக்கு? சோ அந்த மாரி கட்டுக்கெல்லாம் வந்து அடங்கக்கூடாது. அந்த மாரி அ விஷயத்துக்குள்ளலாம் நம்ம உயிர் வந்து பறிபோகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பத்ரகாளிய வந்து பிரயோகம் பண்ணது. குலதெய்வங்கள பிரயோகம் பண்ணி, இஷ்ட தெய்வங்கள நம்ம வழிபாடு பண்ணது இருக்கும் பொழுது, தெய்வங்கள் நம்மள காப்பாத்தும். நம்மள சுத்தி அந்த வளையம் இருக்கும் பொழுது, இந்த துஷ்ட சக்தியோட வளையம் நம்ம கிட்ட வராது. புரியுதா உங்களுக்கு? இப்ப நம்ம அன்னைக்கு இன்ன இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில அதெல்லாம் நம்ம யாருமே நம்புறதும் கிடையாது. அத பத்தி நம்ம பேசினாலும் நம்மள வந்து அது வந்து சிரிக்கிறாங்க இன்னைக்கு. பட் ஆனா ஒரு உயிர் போன பிறகு தான், அத ஆராயும் பொழுது தான் நிறைய விஷயங்கள் இந்த மாரி இருக்கும். இப்ப இன்னைக்கு வந்து ஹேம்நாத் வந்து ஒரு சாட்சி. இந்த மாரி ஆச்சு, இந்த மாதிரி நான் பார்த்தேன், இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லிட்டு. இல்லன்னா எனக்கு கூட தெரிஞ்சிருக்காது. இப்ப ஹேம்நாத் இங்க வரலன்னா நம்ம இத பத்தி பேசுறதுக்கு கிடையாது. நம்ம ஒரு நியூஸ் பார்க்குற மாரி பார்த்துட்டு அப்படியே தள்ளி விட்டு போயிருப்போம். புரியுதா உங்களுக்கு? அப்போ உயிர் இழந்தது அவனோட மனைவி. அவன் எவ்வளோ ஒரு பாதிக்கப்பட்டிருப்பான். எவ்வளோ ஒரு கஷ்டத்த அனுபவிச்சிருப்பான். இன்னைக்கு ஊரே அவன வந்து எவ்வளவோ எ எப்ப அ ஒரு ஒரு அதாவது கண்ணால நம்ம பார்க்கல, கண்ணால எதுவுமே பண்ணல. முன்ன பின்ன சித்ரா கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இல்ல இவ இவன கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க வாழ்ந்த வாழ்க்கைய வந்து யாரும் பார்க்க சீ அவரோட அட்வொகேட் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அதாவது லாஸ்ட் மொமெண்ட்ல வந்து போலீஸ் வந்து நாலு மொபைல வந்து எடுக்குறாங்களாம். ஹேம்நாத்தோட ரெண்டு மொபைல் பிளஸ் சித்ராவோட ரெண்டு மொபைல். எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம அவ்வளோ ஒரு அந்யோன்யமா அவங்க பேசி அவங்க வந்து அந்த வாழ்க்கைய வந்து ஸ்டாப் பண்ணி அத கார்னர் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் நடுவுல பூந்து அவங்கள வந்து ரொம்ப சஃபகேட்டட் பண்ணிருக்கு. புரியுதா உனக்கு? அப்ப லாஸ்ட் வந்து இவ மெசேஜ் கூட வந்து இவ போட்டிருக்கா. அ I love you. I I am sorry. I miss you சொல்லிட்டு போட்டும்போது இவன் வந்து என்ன நினைச்சுக்கா, சரி எப்பவுமே நம்மளுக்கு வந்து லவ் you சொல்ற மெசேஜ் இவளும் வந்து I love you, I will take care you அப்படி இப்படி சொல்லிட்டு ஏதோ மெசேஜ் தான் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளவு ஒரு அந்யோன்யமான ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, ஒரு கணவன் மனைவியில வந்து ஒரு பக் பட்டுன்னு வந்து அப்படி பிரிஞ்சு போறது வந்து அதுவே ஒரு பெரிய ஷாக் ஃபர்ஸ்ட். ஒரு உயிர் வந்து பிரிஞ்சு போய் அந்த ஷாக்ல இவன தான் கொலைகாரன்னு சொல்றது அது அதோட பெரிய மகா ஷாக் அது.
அதாவது ஏற்கனவே ஒரு பெரிய அடி, ஒரு இடி. அதுலேருந்து அவன் வர்றதுக்கே பல பல மாசங்கள், பல வருஷங்கள் ஆகும். ஆனா, அது அதுல தாங்கி நிக்க சொல்லவே இந்த கொலையே இவன் தான் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது, எவ்வளோ பெரிய இது. ஸோ பட் என்னமோ அவன் நேரமோ, அவன் காலமோ ஏதோ ஒண்ணு அவன அடிச்சிருச்சு வச்சுங்களேன். அவன் உள்ள போயிட்டு வந்துட்டான். வந்த பிறகு தெய்வம்னு ஒண்ணு இருக்குல்ல. இன்னைக்கு அம்பாள் இருக்கால்ல. இன்னைக்கு தேவி வந்து காட்டிட்டாளா? ஒரு தீர்ப்பு. நான் ஏன் இத திருப்பி திருப்பி சொல்றேன்னா, எத்தனையோ இந்த மாதிரி வந்து நல்லவங்கள வந்து தெய்வம் சோதிச்சிருக்கு. ஆனா கைவிட்டதில்ல. அதுதான் மந்திரத்தோட சக்தி. மாந்திரீகம் என்பது நீ எந்த நிலையில வேணா தர்மத்தோட நீ நிலை எதெல்லாம் அதெல்லாம் பாதாளத்துல இருந்தா கூட, இந்த அம்மாவ நினைச்சு, அம்மா தாயே பராசக்தி என்னை காப்பாத்தும்மா. என்ன யாருமே இல்ல சொல்லிட்டு நினைக்கும் பொழுது, அந்த ஜெகன் மாதா அப்படியே கை தூக்கி மேல கொண்டு வந்துருவா. அந்த மந்திர மாந்திரீகத்துக்கு அத்தனை ஒரு பலம் உண்டு. சி என்னோட இதே நீங்க எவ்வளோ பார்த்திருப்பீங்க. நான் இப்போ வந்து எவ்வளோ பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன் சொல்லுங்க. இன்னைக்கு யாராரோ எவ்வளோ பேர் பேசுனாங்க. ஆனா அவங்கலாம் இன்னைக்கு காணா போயிட்டாங்க. இன்னைக்கு அம்பாள் என்னை உட்கார வச்சு அழகு பார்த்துட்டா. ஏன்னா நம்ம தர்மத்தோட நிக்கிறோம். இன்னைக்கும் என் கோயில் வந்து சாதாரண ஒரு குடில் தான். ரொம்ப நான் வந்து ஆ ரொம்ப ஒரு ம் மாலை மாளிகையில கிடையாது. புரியுதா? அம்மா எங்க இதுல உட்காந்துருக்கோம். ஒரு குடில தான் உட்காந்துருக்கோம். கரெக்ட் தானே? அப்ப என்ன அர்த்தம்? அவ வேண்டியது வந்து மாட மாளிகை தான். அந்த உண்மையான அன்பு, உண்மையான ஸ்ரத்தையோட, அந்த பக்தியோட, அந்த பூஜை வழிபாட தான் அவ அம்மா கேட்பா. அதுதான் நம்ம கரெக்ட்டா பண்ணிட்டோம்னா, மத்தது எல்லாமே அவ பார்த்துக்குவா. நம்ம எந்த டென்ஷன் அவ குடுக்க மாட்டா. அவளே முன்னின்று, அவளே எல்லாத்துக்கும் முன்னின்னு நம்ம வழி காட்டிடுவா. அதுதான் இந்த விஷயத்துல நடந்திருக்கு. அது நான் திருப்பி திருப்பி எனக்கு எல் வெல் அதாவது மகிழ்ச்சியின் உச்ச கட்டத்துல நான் இருக்கிறேன் நானு. அவ்ளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. ஏன்னா, இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கே நம்மளோட வாழ்க்கை. ஏன்னா எவ்வளோ வாழ்க்கை வந்து நடந்திருக்கு. சி இப்போ நான் நான் தான் சொல்ல முடியும். இப்போ இப்போ எவ்வளோ பேர் நம்ம கிட்ட வராங்க. எவ்வளோ பேர் சக்சஸ் ஆகுது. ஆனா அவங்கலாம் வந்து கேமரா முன்னாடி வரமாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு பெரிய கோயில் வச்சில்ல. புரியுதா உனக்கு? இப்ப மாந்திரீகமே வந்து அவங்க எல்லாமே வந்து தப்பான ஒரு விஷயம் தான் மனசுல வந்து நினைச்சு அப்ப அது தவறே கிடையாது. இந்த மாதிரி கிரிட்டிக்கல் பொசிஷன், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்மள காப்பாத்திக்கணும்னா, கண்டிப்பா காளி கிட்ட வாங்கணும். காளியால மட்டும் தான் அத அடிச்சு உடைக்க முடியும். எப்பேர்ப்பட்ட அந்த கட்டையும், எப்பேர்ப்பட்ட மந்திரத்த உடைக்கிற சக்தி பத்திரகாளி மட்டும் தான். பட் ஆனா, அந்த காலத்துல இருந்தே அம்மாவ வந்து நம்ம வந்து இந்த டிவில வந்து ஜி பூ பா ச்ச போ நீ நாயா போயிடு, நீ பேயா போயிடு. உன் பொண்ண நான் எ எடுத்துட்டு போறது, குழந்தைய கொண்டு போய் பலி குடுக்குறது. இத நம்ம பார்த்து பார்த்து நம்ம மனசுல வந்து இல்ல ஒரு மாதிரி ஒரு ஒரு பதட்டமான நிலை.
இ- இதுதான் மாந்திரீகம் அப்படின்ற ஒரு
ஐயோ! காளி ஆ இதான் மாந்திரம். ஐயோ! காளின்னா இப்படிதான், காளின்னா இப்படிதான். அந்த பயத்த கொண்டு வந்துட்டாங்க எல்லாருமே. புரியுதா? அந்த பயத்த கொண்டு வந்ததால, இன்னைக்கு எல்லாருமே இந்த அம்மாவ பார்த்து ஓடத்தான் பார்க்குறாங்க தவிர்த்து, யாருமே அவ கிட்ட வந்து அவளோட கருணை உள்ளத்த பார்க்கல. சி இப்ப அவங்களுக்கு என்ன நிறைய பேருக்கு என்னன்னா, சிவனையே போட்டு மிதிச்சவளாச்சே! நம்ம எப்படி அவ கிட்ட போறது? சொல்றது. சி சிவன் அவ மிதிக்கல. அதாவது இந்த உலகத்துல இருக்க அத்தனையுமே, உலகத்துல எத் என்னால படைக்கப்பட்டது அத்தனையுமே என்னுள் அடக்கம். புரியுதா? எல்லா தேவிகளுமே சிங்கத்திலயும், புலி மேலயும், யானை மேலயும், ஆடு மேலயும், குதிரை மேலயும் உட்கார்ந்து பவனி வருவாங்க. ஆனா அம்பிகை அந்த அப்பா மேலேயே உட்கார்ந்திருக்காரு. அந்த பரமேஸ்வரன் மேலேயே அம்மா நின்றுருக்கா. ஏன்னா, அத்தனை கோர ரூபம். அதாவது பக்தர்களுக்காக ஒரு செகண்ட்ல ஓடோடி வருவாளாம். அவளால நிறுத்த நிக்கவே முடியாதாம். அம்மா தாயேன்னு நீ எந்த நிலையில கூப்பிட்டாலும், ஐயோ! இதோ வந்துட்டேன், ஒரு நிமிஷத்துல வந்துட்டேன் சொல்லிட்டு, அவ அந்த நிமிஷமே ஓடோடி வந்து கைய கையில தூக்கி வச்சுட்டு நம்மள வந்து கஷ்டத்துல தூக்குற அந்த கருணா கருணாமூர்த்தி அந்த அம்பிகை. அந்த கோபத்த சாந்தப்படுத்துறதுக்கு இவ்ளோ ஸ்பீடா அவ ஓடிடுறாளே எல்லா இடத்துக்கும் சொல்லிட்டு சாந்தப்படுத்துறதுக்கு தான் பரமேஸ்வரன் கீழ வந்து நின்னு இருக்காரு. அப்ப யார் பெரியவ? அம்மா தானே பெரியவ. ஒரு பால் குடுக்குற குழந்தைக்கு எதுக்காக அழுவுதுன்னு தாய்க்கு தானே முதல்ல தெரியும். அப்பாக்கு தெரியும் கிடையாது. அந்த அம்மாக்கு தெரியும். அது பசியில அழுவுதா? இல்ல வ விளையாடுறதுக்காக அழுவுதா? இல்ல வேற ஏதாவது கடிச்சிருக்கா உடம்புல? அது எதனால அழுவுதோ அந்த அந்த தாய்க்கு தெரியும். அந்த மாதிரி தன் குழந்தைகளுக்கு எது தேவை, எந்தெந்த நேரத்துல எந்தெந்த குடுக்கணும் அந்த அம்பிகைக்கு நல்லாவே தெரியும். அதன்படி தான் இன்னைக்கு இந்த ஒரு பெரிய ரிசல்ட் வந்து அம்மா வந்து எனக்கு குடுத்து எனக்கே ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலி.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.